ஓ சாமி.
என்னப்பா பிரச்சனை உங்களுக்குள்ள?
மம்மி, நீயும் புரிஞ்சுக்காம தயவுசெய்து பேசாத மம்மி. அவளுக்கு என்ன எதை செஞ்சாலுமே எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு கத்திக்கிட்டே இருக்கிற மம்மி.
நான் ஒண்ணு சொல்லட்டா, நீ மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுக்கும் தனக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா தன்னை கட்டிட்டு வந்த பொண்டாட்டிக்கு பிரச்சனை இருக்குன்னு எவனும் நினைக்கிறது இல்ல. நீ சில விஷயங்கள் ஞாபகத்துல வச்சுக்கிட்டாவே அது ப- பிரச்சனை தீர்ந்த மாதிரிதான்.
என்னது மம்மி அது?
அவளை பார்த்த உடனே சாப்பிட்டியான்னு கேளு அன்பா. அவன் நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா அழகா இருக்கு ட்ரெஸ் அப்படின்னு பேசு. அதே மாதிரி அவ டல்லா இருந்தான்னு நினைச்சுக்கோய, ஏன்பா டல்லா இருக்கன்னு கேளு. வேலை ஜாஸ்தியா, கால் வலிக்குதா அப்படின்னு கேட்டு அவ காலை அமுக்கி விடுறான், வா பாப்பா அப்படின்னு கூப்பிடு. அதே அவ முடியலன்னா அவ எங்காவது மனசு விட்டு பேசுறான் வாடான்னுட்டு கூப்பிட்டு போ, தனியா கூப்பிட்டு போய் மனசு விட்டு பேசு. இன்னும் ஏதாவது இன்னும் கொஞ்சம் கஷ்டம் ஆனா அவளை நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க உன்னை கடைசி வரைக்கும் உன்னை நான் பாத்துக்கிறேன், உன்னுடைய பிரச்சனை எல்லாம் என் பிரச்சனை தான் சொல்லி நாலு வார்த்தை நீ அவகிட்ட அழகா பேசுனேன்னு நினைச்சுக்கோயேன், அவ அப்படியே சந்தோஷப்படுவா, அவ ஏக்கமும் தீரும், நீங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கலாம். இதுதான் வாழ்க்கை.